இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் 98வது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய ஆன்மீக காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவற்றில் கடவுள் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் உள்ளடங்கும். கடந்த 16 செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் அதன் ஆவிக்குரிய அடையாளங்களையும் மற்றும் கானான் தேசத்திற்குள் நுழைய அதை சொந்தமாக்க நம் முன் வைக்கப்பட்ட நிபந்தனைகள் என்னவென்றும் அவற்றில் சிலவற்றையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக வருகின்ற செய்திகளின் மூலமாக மீதமுள்ள நிபந்தனைகளையும் ஒவ்வொன்றாக பார்க்க போகின்றோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கடந்த செய்தியில் 3 நிபந்தனைகளை பார்த்தோம். அதை சுருக்கமாக சொல்ல விரும்புகின்றேன். கானான் தேசமானது ஒரு தனிப்பட்ட நபருக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் இல்லை. எனவே கானான் தேசத்திற்குள் நுழைவது, சொந்தமாக்குவது ஒரு தனிப்பட்ட நபருக்குரிய காரியம் அல்ல, மாறாக ஒரு கூட்டு விசுவாசிகளுக்கான காரியம். அடுத்த நிபந்தனை, எகிப்தில் தேவனுடைய ஆக்கினையிலிருந்து முதலாவது தப்பிக்க பஸ்கா ஆட்டுக்குட்டியை புசிக்க வேண்டும். பஸ்காவை தொடர்ந்து கிறிஸ்துவை நாம் மன்னாவாக அனுபவிக்கிறோம். அதாவது நம் அன்றாட உணவாக அவரை அனுபவித்து மகிழ்வதற்கு நாம் முன்னேறி செல்கிறோம். மன்னா ஒரு பரம ரகசியம், ஒரு நீண்டகால அற்புதம். பரலோகத்திலிருந்து வருகிறது, பனியோடு வருகிறது, காலையில் வருகிறது. அது உருவத்தில் சிறியது, மிகவும் மென்மையானது, வடிவத்தில் உருண்டையானது, உறைப்பனியை போன்றது, நிறத்தில் வெண்மையானது, கொத்துமல்லி விதையை போன்றது, தேனிட்ட பணிகாரங்களைப் போன்ற ருசியை கொண்டது, தோற்றத்தில் பிதலோகுவின் தோற்றத்தை போன்றது. அது திடமானது, புது எண்ணெயின் ருசியை கொண்டது, அப்பங்கள் செய்ய உகந்தது என்று பார்த்தோம். பிரியமானவர்களே, மன்னாவை பற்றிய இந்த 16 அம்சங்களும் கிறிஸ்துவை பற்றிய 16 அம்சங்களின் அடையாளமாகும். கானான் தேசத்திற்குள் நுழைவதற்கும் கானான் தேசத்தை சக விசுவாசிகளோடு சொந்தமாக்குவதற்கும் முன்பதாக மன்னாவை பற்றிய இந்த காரியங்கள் எல்லாம் நமக்குள் அனுபவமாக மாற வேண்டும். மன்னாவின் அனுபவத்தை தவிர்த்துவிட்டு கானான் தேசத்திற்குள் யாராலும் செல்ல முடியாது என்றும் பார்த்தோம். இன்று இவற்றின் தொடர்ச்சியாக 4வது நிபந்தனையோடு தொடர்புடைய உடன்படிக்கை பெட்டியை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். அதாவது உடன்படிக்கை பெட்டியை பற்றிய ஆவிக்குரிய அடையாளங்கள் நம் அன்றாட அனுபவமாக மாற வேண்டும் என்பதே நமக்கு வைக்கப்பட்ட 4வது நிபந்தனையாக இருக்கிறது. நாம் அனைவரும் அறிந்தபடி சாட்சியின் பெட்டி அல்லது உடன்படிக்கையின் பெட்டி ஆசரிப்பு கூடாரத்தில் வைக்கப்படுகிறது. ஆசரிப்பு கூடாரம் மற்றும் சாட்சி பெட்டி பற்றி நாம் புரிந்து கொள்ள யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 10 முதல் 22ஆம் வசனங்கள் வரை வாசிக்க வேண்டும்.
இப்பொழுது பெட்டியை பற்றிய வசனங்களை வாசிப்போம். யாத்திராகமம் 25:21. கிருபாசனத்தை பெட்டியின் மீதில் வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக. வேதம் இந்த பெட்டியை உடன்படிக்கை பெட்டி, சாட்சியின் பெட்டி என்றும் அழைக்கிறது. பெட்டி தேவனுடைய சாட்சியாகும், அதாவது தேவனுடைய வெளியாக்கமாகும். இந்த பெட்டிக்குள் தேவனுடைய 10 கற்பனைகள் வைக்கப்படுகிறது. இந்த 10 கற்பனைகள் அல்லது பிரமாணங்கள் என்பது பெரும்பாலும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்று மாத்திரமே கருதி அனைவரும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் அதைவிட ஆழமான ஒரு காரியம் இந்த 10 கட்டளைகளுக்குள் இருக்கிறது. என்னவென்றால், இந்த 10 கட்டளைகள் தேவன் என்னவாக இருக்கின்றாரோ, தேவனுடைய நபர் என்னவோ, தேவனுடைய குணம் என்னவோ, தேவனுடைய விருப்பம் என்னவோ என்பதையெல்லாம் வெளியாக்கக்கூடிய, விவரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை சற்று நாம் கவனிக்க வேண்டும். மேலும் ஒரு பக்கம் தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை என்று நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் அதே சமயம் மறுபக்கத்தில் தேவன் எரிச்சலுள்ள தேவன், தேவன் பரிசுத்தமான தேவன், அன்பின் தேவன், தேவன் நீதியுள்ள தேவன், தேவன் உண்மையுள்ள தேவன். இப்படி 10 கற்பனைகள் மறைவான தேவனின் வர்ணனையாக, வெளிப்படுத்துதலாக, வெளியரங்கமாக இருக்கின்றன. எனவே 10 கட்டளைகள் பிரமாணங்கள் என்ற அம்சத்தில் பார்ப்பதை விட அது தேவனுடைய வர்ணனை, தேவனுடைய வெளியாக்கும் சாட்சி என்பதுதான் முதன்மையான உட்கருத்து என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். மேலும் இந்த 10 கற்பனைகள் பெட்டிக்குள் வைக்கப்பட்டிருந்தன என்பது தேவன் தம்மை கிறிஸ்துவுக்குள் வைத்தார் என்ற உட்கருத்தை குறிக்கிறது. அதாவது கற்பனைகள் தேவனுடைய சாட்சியாகும், சாட்சி பெட்டி கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆகையால் தேவனுடைய பரிபூரணம் கிறிஸ்துவுக்குள் வாசமாய் இருக்கிறது என்பதை இது குறிப்பிடுகிறது. கொலோசெயர் 2:9, ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாய் இருக்கிறது என்று பார்க்கின்றோம். இந்த பெட்டி 2 சுபாவங்களை கொண்ட கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறது. இந்த பெட்டி மரத்தால் செய்யப்பட்டு தங்கத்தால் மூடப்பட்டிருந்தது. மரம் மனித சுபாவத்தையும் பொன் தெய்வீக சுபாவத்தையும் என்று இரண்டும் கலந்த, அதாவது மனிதத்தன்மையும் தெய்வீகத்தன்மையும் கலந்த மாம்சமான கிறிஸ்துவை பற்றிய ஒரு ஆச்சரியமான சித்திரமாக இருக்கிறது. இது பஸ்காவை விட, மன்னாவை விட மிக ஆழமான ஒரு ஆவிக்குரிய அம்சத்தை வலியுறுத்துகிறது என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். அப்படி என்றால் இந்த பெட்டியின் அனுபவம் முழுமையான தேவனையும் முழுமையான கிறிஸ்துவையும் வெளியாக்கக்கூடிய, வெளியரங்கமாக்கக்கூடிய ஒரு அனுபவத்திற்கு நம்மை வழிநடத்துகிறது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, மீண்டும் சொல்கிறேன், இந்த பெட்டியானது ஒரு முழுமையான தேவனையும் கிறிஸ்துவையும் வெளியாக்கக்கூடிய அனுபவத்திற்குள் நாம் செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை, நிபந்தனையை நமக்கு முன்பாக வைக்கின்றது.
ஆவிக்குரிய அனுபவங்களில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய இரண்டு அம்சங்கள் இருக்கின்றது. ஒன்று, கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளை புசித்து குடித்து ஆவிக்குரிய ஜீவியத்தை பராமரிப்பது. இந்த அம்சம் உள்ளார்ந்த அம்சம். மற்றொன்று, கிறிஸ்துவை சாட்சியாக வெளியாக்குவது. இது புறம்பான அம்சம். உள்ளான அம்சம் புறம்பான அம்சத்திற்காக இருக்கிறது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அப்படி என்றால் உள்ளான அம்சத்திற்கு நாம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு புறம்பான அம்சத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் புறம்பான அம்சமே ஒரு இண்டிகேட்டர், ஒரு அறிகுறி, ஒரு அடையாளமாக உள்ளான அம்சத்தின் அளவுகோலாக இருக்கிறது. நாம் எங்கு சென்றாலும், நாம் யாரிடம் பேசினாலும், நாம் எந்த பிரச்சனைகளை கையாண்டாலும், இன்னும் ஏன் நாம் பேசாமல் ஒரு இடத்தில் அமைதியாக இருந்தாலும் கிறிஸ்து நம்மூலம் வெளியாக்கப்படுவார். கிறிஸ்து நம்மூலம் சாட்சியாக கண்காட்சியாக்கப்படுவார். இந்த சகோதரனை பார்த்தால், இந்த சகோதரியை பார்த்தால் ஒரு கடவுள் தன்மை, ஒரு தெய்வீக தன்மை இருக்கிறது என்பதை என்னால் உணர முடிகிறது. இவரிடம் பேசினால் மனசு நிம்மதியாகி விடுகிறது. சில நேரங்களில் இவர் நம் வீட்டிற்கு வந்தாலே போதும், ஒரு விதமான சந்தோஷம், நிம்மதி ஏற்படுகிறது என்று மற்றவர்கள் நம்மை, நம்முடைய பேச்சை, நம்முடைய வருகையை ஆவலாய் எதிர்பார்க்க வேண்டும். ஒரு ஊழியக்காரரை பற்றிய சாட்சியை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் சபை கூடுகைகளில் வந்து அமர்ந்திருந்தாலே போதுமாம், அவர் எதுவும் பேசாமல் ஜெபிக்காமல் அமைதியாக இருந்தாலும் அங்கு ஒரு பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியம், தேவனுடைய ஆறுதலும் நம்பிக்கையும் பாய்ந்து ஓடுவதை உணர முடியும் என்று அவரை பற்றி இவ்வாறு சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். இது கதையல்ல, கற்பனை அல்ல, இது நிஜம். ஆம் சகோதர சகோதரிகளே, நம்மை பார்த்தால் இப்படிப்பட்ட அனுபவம் பிறருக்கு ஏற்படுகிறதா? இல்லை என்றால் நம்மை பார்த்தவுடன் பிறருக்கு சலிப்புதான் ஏற்படுகிறதா? நம்முடைய பிரசன்னம் கிறிஸ்துவின் பிரசன்னமாக மாறுகிறதா? நம்முடைய பேசுதல் கிறிஸ்துவின் பேசுதலாக மாறுகிறதா? நம்முடைய ஜெபம் கிறிஸ்துவின் ஜெபமாக மாறுகிறதா? நம்முடைய பார்வைதான் கிறிஸ்துவின் பார்வையாக மாறுகிறதா? நம்முடைய முடிவெடுத்தல் கிறிஸ்துவின் முடிவெடுத்தலாக மாறுகிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள். வசனம் சொல்லுகிறது, ரோமர் 12:2, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். கொரிந்தியர் 10:31. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். கலாத்தியர் 2:20. கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
பிரியமானவர்களே, இந்த வசனங்கள் ஊழியக்காரர்களுக்கோ அல்லது மிஷனரிகளுக்கோ அல்லது போதகர்களுக்கோ அல்லது இறையியல் கல்லூரி படிப்பவர்களுக்கோ அல்லது அவர்களுடைய குடும்பத்திற்கோ அல்லது அவர்களை சார்ந்தவர்களுக்கோ மட்டும் சொல்லப்பட்ட வசனங்கள் இல்லை. மாறாக கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக பெற்றுக்கொண்ட அனைத்து விசுவாசிகளுக்கும் சொல்லப்பட்ட வசனம் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே கிறிஸ்து உங்களுக்குள் இருப்பார் என்றால், கிறிஸ்து உங்களால் தினமும் ஜீவ அப்பமாக ஜீவ தண்ணீராக அனுபவமாக்கப்படுவார் என்றால், அதாவது கிறிஸ்து உள்ளான அம்சத்தில் நம் அனுபவமாக மாறுவார் என்றால், புறம்பான அம்சமும் அதாவது சாட்சியின் அம்சமும் நம்மில் உறுதியாக இருக்க வேண்டும். ஊழியம் செய்தாலோ அல்லது ஊழியம் செய்யாமல் உலக வேலைகளை பார்த்தாலோ, திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரையிலோ அல்லது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலோ, இரவிலோ பகலிலோ, சமயம் வாய்க்குதோ வாய்க்கவில்லையோ என்று 365 நாட்களும் நாம் கிறிஸ்துவை சாட்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அதாவது உள்ளான அம்சம் புறம்பான அம்சத்திற்காக என்பதை மறந்துவிடக்கூடாது. புறம்பான அம்சமா? அது எப்படி சாத்தியம்? எப்போ பார்த்தாலும் என்ன நடந்தாலும் இந்த உலகத்தில் எப்படி கிறிஸ்துவ வாழ முடியும்? எப்படி கிறிஸ்துவ வெளியாக்க முடியும்? சில இடங்களில் அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும். சில இடங்களில் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சாதுரியமாக பொய் சொல்லி தானே ஆகணும். சில இடங்களில் சில நேரங்களில் அப்படி இப்படின்னு சில விஷயங்களை செஞ்சு தானே ஆகணும் என்று தயவு செய்து சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். என்றால் இந்த சில நேரம் பல நேரமாய் ஒரு நாள் மாறிவிடும். சில இடம் என்பது எல்லாம் இடமாய் மாறிவிடும். இறுதியாக நமக்கும் அவிசுவாசிக்கும் வித்தியாசமே இல்லாமல் போய்விடும். மேலும் இப்படி யாராவது ஒரு கிறிஸ்தவன் தனக்குள் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்வார் என்றால் அவர் உண்மையான கிறிஸ்தவன் இல்லை, அவன் ஒரு மாய்மாலமான கிறிஸ்தவன். பிரியமானவர்களே, மீண்டும் சொல்கிறேன், மறைமுகமாகவோ தூரமாகவோ சபை விசுவாசிகளுக்கு முன்பு ஒரு வாழ்க்கையும் சபை விசுவாசிகளுக்கு பின்பு ஒரு வாழ்க்கையும் வாழ்வது ஒரு துணிச்சலான மாய்மால வாழ்க்கையாகும். மாய்மாலக்காரன் என்றால் தெரிந்தே தவறு செய்கின்றவன் என்று அர்த்தம். மீண்டும் சொல்கிறேன், மாய்மாலக்காரன் என்றால் ஒரு காரியத்தை, ஒரு தவறை தன் முழு ஒப்புதலின்படி தன் விருப்பத்தின்படி மனப்பூர்வமாய் செய்கின்றவன். எனவே உண்மையாக இருந்தால் அந்த உலகத்தில் வாழவே முடியாது, உண்மைக்கு மதிப்பே இல்லை என்று உலகத்தார்கள் சொல்கின்றபடி சொல்லிவிட்டு தப்பித்து கொள்ள ஒருபோதும் நினைக்காதீர்கள். சரி, மற்றொரு பக்கத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாய்மாலமான வாழ்க்கை நான் வாழ விரும்பவில்லை, நான் இந்த சாட்சி பெட்டி குறிப்பிடுகின்ற ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ விரும்புகின்றேன் என்று விரும்புகின்ற ஒரு கூட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. எப்படி கிறிஸ்துவை சாட்சியாக வாழ்வது? இதன் ரகசியம்தான் என்ன? இதன் ரகசியம் உள்ளார்ந்த அம்சத்தை உண்மையாகவே கொண்டிருப்பதே. ஏற்கனவே நான் சொன்னதுபடி உள்ளார்ந்த அம்சம் புறம்பான அம்சத்தை பொறுப்படுத்திக் கொள்கிறது. அதாவது நாம் நிஜமாகவே வேதத்தை உணர்ந்து அது நம் உணவாய் பானமாய் மாறினால் அவைகள் எல்லாம் நமக்குள் சென்று நம்முடைய ஆத்துமாவில் சிறிது சிறிதாக மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு மனம் திரும்புதலை தருகிறது, ஒரு உணர்த்துவித்தலை கொடுக்கிறது. எனவே நேற்று வரை வாழ்ந்த வாழ்க்கை இன்று தொடரப்போவதில்லை. சற்று தேவனுடைய சமூகத்தில் தியானித்து பாருங்கள். நான் பெயரளவில் வேதத்தை படிக்கின்றேனா? பெயரளவில் ஜெபிக்கின்றேனா? அல்லது ஒரு உண்மையான வேத வாசிப்பும் ஒரு உண்மையான ஜெபித்தலும் துதித்தலும் என்னிடம் காணப்படுகிறதா? கர்த்தாவே, என்னுடைய ஆதி அன்பை மீட்டு திருப்பும், என்னுடைய பசியையும் தாகத்தையும் அதிகரியும், உம்மை தேடுவதை ஆழமாக்கும். நான் யாரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? நான் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? என்னுடைய மனக்கண்களை பிரகாசிப்பீராக என்று கர்த்தரை நோக்கி மன்றாடுவோமாக. ஒரு பாடல் வரிகள் இவ்வாறு சொல்லுகிறது: என் இயேசு நாதா, நான் தொழும் தேவா, என் பேச்சு மூச்சு எல்லாம் நீரே, கல்வாரி சிலுவையில் எனக்காக ரத்தமெல்லாம் நீ சிந்தினீரே, பாவி என்னை மீட்டு பரிசுத்தமாக்கி உன் மகனாக மாற்றினீரே, உம்மையே நான் புசித்து உம்மையே நான் பருகி உம் சாட்சியாய் உமக்காய் வாழணுமே, என் இயேசுநாதா நான் தொழும் தேவா, ஆமேன். எனவே பிரியமானவர்களே, கானான் தேசத்தை சுதந்திரிப்பது மற்றும் நுழைவது என்பது ஒரு சாதாரண காரியமல்ல. அதற்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு நிபந்தனைகளையும் ஒவ்வொரு கோரிக்கைகளையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். பஸ்கா ஆட்டுக்குட்டியை புசித்து மன்னாவை அனுபவித்து மகிழ்ந்து நேரடியாக கானான் தேசத்திற்குள் நுழைய முடியாது. அதற்கு முன்பதாக இந்த பெட்டியை நாம் அனுபவமாக்க வேண்டும். எனவே பெட்டியின் முழு அர்த்தத்தை மறந்துவிடக்கூடாது. பெட்டி சாட்சி பெட்டி என்று சொல்லுவது இன்று அந்த பெட்டி நம் வாழ்வின் மையமாக, நம் சாட்சியாக மாற வேண்டும். இப்படிப்பட்ட அனுபவம் நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. கர்த்தர் தாமே இன்று கேட்ட இந்த செய்தியின்படி உள்ளாகவும் புறம்பாகவும் கிறிஸ்து நம்மில் அனுபவமாக்கப்பட்டு சாட்சியாக வெளியாக்கப்பட ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளான மனிதனை பலப்படுத்த அவரை நோக்கி பார்ப்போமாக. இறுதியாக பிரியமானவர்களே, நாம் வருகின்ற செய்திகளில் கானான் தேசத்திற்கு நுழைவதற்கும் அதை உடைமையாக்குவதற்கும் உள்ள மற்ற நிபந்தனைகளை, கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.